விசேட பாதுகாப்புடன் நாட்டுக்கு வந்திறங்கிய துபாயில் கைது செய்யப்பட்ட பாதாள குழு உறுப்பினர்கள். நான்கு வயது மகளை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த தந்தை மட்டக்களப்பில் சம்பவம். பிரதமருக்கு எதிராக எதிர்க்கட்சியால் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் முறைப்பாடு, முஜிபுர் ரஹ்மான் தெரிவிப்பு. புதிய கல்வி சீர்திருத்தத்தை அமுல்படுத்துமாறு வலியுறுத்தி கல்வி அமைச்சுக்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள். நயினாதீவு விகாராதிபதியை சந்தித்தார் ஜனாதிபதி. தையிட்டி விகாரை தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டதாகவும் தெரிவிப்பு. இரத்தினபுரியில் தீப்பற்றி எரிந்த காட்சியறை, லட்சக்கணக்கான சொத்துக்கள் எரிந்து நாசம். இளங்குமரன் எம்பியை எதிர்வரும் இருபதாம் தேதி நீதிமன்றில் ஆஜராகுமாறு அழைப்பாணை. என்பிபி எம்பி ஒருவரின் தூண்டுதல் தான் திருகோணமலை தேரர்கள் கைது செய்யப்படுவதற்கு காரணம், கொதித்தெழும் விமல் வீரவன்ச.
தொடர்வன விரிவான செய்திகள்.
துபாயில் கைது செய்யப்பட்டுள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலைச் சேர்ந்த இருவரும் அரச நிதியினை முறைகேடாக பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்ட பெண்ணொருவரும் மீண்டும் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் புட்லர் தெரிவித்தார். குற்றச் செயல்களில் ஈடுபட்டு வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்றவர்களை கைது செய்து நடவடிக்கைகள் தொடரும் பட்சத்தில் இவர்கள் துபாயில் வைத்து அந்த நாட்டு அரசாங்கத்தால் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேர்மறையான மாற்றங்களை செய்யும் போது எதிர்ப்புகள் வருவது இயல்பு. நாட்டின் தேவையான சிறந்த குடிமகனை உருவாக்கும் நோக்கில் நாம் ஆரம்பித்த நவீன கல்வி முறையை எக்காரணம் கொண்டும் நிறுத்தப் போவதில்லை என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் தெளிவுபடுத்துவதற்காக சிலாபம் கல்வி வலயத்தின் கல்வி அதிகாரிகள் மற்றும் அதிபர்களுடன் நேற்றைய தினம் இடம்பெற்ற விசேட கலந்துரையாடலின் போதே அவர் இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். நான்கு வயது சிறுமியொருவரை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ய முயற்சித்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சிறுமியின் தந்தையை பதினான்கு நாட்கள் விளக்கமறியலில் வைக்குமாறு மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்ற பதில் நீதவான் உத்தரவு பிறப்பித்தார். வெளி மாவட்டத்தைச் சேர்ந்த குறித்த நபர் தொழிலின் நிமித்தம் மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஒரு பிரதேசத்தில் வாடகைக்கு வீடெடுத்து குடும்பத்துடன் தங்கியிருந்தார். இந்நிலையில் குறித்த நபர் அவரின் நான்கு வயது எட்டு மாதம் கொண்ட மகள் மீது பாலியல் சேட்டை விடுத்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இதைத் தொடர்ந்து கைது செய்யப்பட்டவரை வெள்ளிக்கிழமை மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றில் பதில் நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தியதை அடுத்து அவர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை பதினான்கு நாட்கள் விளக்கமறியல் வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கல்வி சீர்திருத்தங்களுக்காக ஐநூறு மில்லியன் ரூபாய் தவறாக பயன்படுத்தப்பட்டதாக எதிர்க்கட்சியினரால் லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. இந்த நிதி தவறாக பயன்படுத்தப்பட்டமை தொடர்பில் தானும் இன்னும் சிலரும் முறைப்பாடு அளித்ததாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் ஊடகங்களுக்கு தெரிவித்தார். லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவிடம் தாக்கல் செய்யப்படும் முறைப்பாடுகள் எப்போதும் லஞ்சமாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. நிதி தவறாக பயன்படுத்தப்பட்டமை தொடர்பில் முறைப்பாடு இருக்கலாம். அதன்படி நிதி தவறாக பயன்படுத்தப்பட்டமை மற்றும் வீணாக்கப்பட்டமை குறித்தும் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார்.
தரமாறுக்கான புதிய கல்வி சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்த கோரி கல்வி அமைச்சுக்கு முன்னால் நேற்று போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஆறாம் தரத்தில் கல்வி பயிலும் மாணவர்களின் பெற்றோர்கள் ஒன்றிணைந்து கல்வி அமைச்சுக்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் மாணவர்களும் பங்கேற்றுள்ளனர். சர்ச்சைக்குரிய ஆங்கில பாட கற்றல் தொகுதியை தவிர ஏனைய பாடங்கள் தொடர்பான கற்றல் தொகுதிகளை மாணவர்களுக்கு கற்பிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் இதன்போது வலியுறுத்தல் விடுத்துள்ளனர். நயினாதீவு ரஜமக விகாரையின் விகாராதிபதி நவதலக பதுமகீர்த்தி திசாநாயக தேரரை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக நேற்று சந்தித்துள்ளார். ஜனாதிபதி யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்ட நிலையில் இந்த சந்திப்பு இடம்பெற்றது. இதன்போது ஜனாதிபதி வழிபாடுகளில் ஈடுபட்டதோடு விகாராதிபதியிடம் ஆசியினை பெற்றுக் கொண்டார். அண்மைய நாட்களாக சர்ச்சை ஏற்படுத்தியுள்ள தையிட்டி விகாரை தொடர்பிலும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. குறித்த தையிட்டி விகாரை அமைந்துள்ள காணி பொதுமக்களின் காணி என்றும் தையிட்டி விகாரைக்கு தனியான காணி இருந்தும் பொதுமக்களின் காணியில் அந்த விகாரை கட்டப்பட்டுள்ளதாகவும் நயினாதீவு ரஜமக விகாரையின் விகாராதிபதி நவதகல பதுமகிரி திசநாயக தேரர் அண்மையில் கருத்து வெளியிட்டிருந்தார். இரத்தினபுரியில் உள்ள சிங்கர் காட்சி அறையில் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த தீப்பரவல் நேற்று தினம் காலை ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த திடீர் தீ விபத்தால் காட்சி அறையில் இருந்த பெருமளவான பொருட்கள் சேதமடைந்துள்ளதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீப்பரவலுக்கு காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை என்று போலீசார் தெரிவித்தனர். தீயினை கட்டுப்படுத்தும் பணியில் தீயணைப்பு படையினர் ஈடுபட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கடந்த சில மாதங்களாக நாட்டின் பல்வேறு பகுதியில் உள்ள சிங்க நிறுவனத்தின் காட்சியறைகளில் இவ்வாறான தீ விபத்து சம்பவங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருவது பொதுமக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தொடர் தீ விபத்துக்கான காரணம் குறித்து அதிகாரிகள் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பாராளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரனை நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த வருடம் வெள்ள அனர்த்தம் காரணமாக மக்கள் தங்க வைக்கப்பட்ட பரந்தன் இந்து மகாவித்தியாலய இடைத்தங்கல் முகாமில் உள்ள மக்களுக்கு சுகாதார பரிசோதகரின் அனுமதியின்றி உணவு வழங்க முற்பட்ட போது அதை தடுத்த கிராம சேவையாளர் மீது தாக்கியதாக தெரிவித்து கிராம சேவையாளரால் மேற்கொள்ளப்பட்ட முறைப்பாட்டுக்கமைய நீதிமன்றில் இந்த விடயம் கொண்டுவரப்பட்டது. இதன்போது இருபத்தெட்டாம் தேதி ஒன்பதாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தவணையிடப்பட்ட வழக்கை நகர்த்தல் பத்திரம் மூலம் பதினாறு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அந்த வழக்கு பதினாறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நேற்று தவணையிட்ட போது பாராளுமன்ற உறுப்பினருக்கு நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டது. இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் நேற்றைய தினம் நீதிமன்றில் ஆஜராகாத நிலையில் அவர் சார்பில் அவருடைய சட்டத்தரணி ஒருவர் ஆஜராகிய நிலையில் குறித்த சட்டத்தரணி வழக்குக்கு பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் போலீஸ் நிலையத்தில் சரணடைந்த பின்னர் போலீஸ் பிணையில் சென்றதாக தெரிவித்துள்ளார். மேலும் இதன்போது இருபது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று வழக்கு தவணையிடப்பட்டு பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனை நீதிமன்றில் ஆஜர்படுத்துமாறும் நீதவான் போலீசாருக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
திருகோணமலை புத்தர் சிலை விவகார நீதிமன்ற தீர்ப்புக்கு அமைய விளக்கமறியலில் வைக்கப்பட்ட தேரர்களை சந்திப்பதற்காக விமல் வீரவன்ச நேற்று திருகோணமலை சிறைச்சாலைக்கு காலை வருகை தந்தார். தேசிய மக்கள் சக்தியின் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரின் பின்புலத்தில் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டதாக அவர் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். மேலும் கருத்து வெளியிட்டகையில் குறித்த நாடாளுமன்ற உறுப்பினர் கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தின் உந்துதலோடு முன்னெடுக்கப்பட்ட ஒரு விடயமாக இதை பார்க்க வேண்டும் என்று தெரிவித்தார். கரையோர பாதுகாப்பு கட்டளை சட்டம் வெறுமனே நாடாளுமன்ற உறுப்பினரின் பின்புலத்தோடு பாய்ந்தமையால் இந்த கைது இடம்பெற்றதாக திட்டத்தெளிவாக புலப்படுவதாக அவர் இதன்போது குற்றச்சாட்டொன்றை முன்வைத்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டின் தொடக்க வாரங்களில் இலங்கை சுங்கத்துறை வலுவான வருவாய் செயல்திறனை பதிவு செய்துள்ளது. ஜனவரி மாதத்தின் முதல் பதிமூன்று நாட்களில் நூற்றி ஆறு தசம் ஆறு மில்லியன் ரூபாய்களை வசூலித்துள்ளது. இது மாத இலக்கான நூற்றி அறுபது தசம் இரண்டு மில்லியன் ரூபாயில் அறுபத்தாறு சதவீதத்துக்கும் அதிகமாகும் என அதிகாரப்பூர்வ தரவுகள் தெரிவிக்கின்றது. டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட இடையூறுகளை தொடர்ந்து நவம்பரில் குறைந்தது நான்கு நாட்களுக்கு செயற்பாடுகளை நிறுத்தியுள்ளது. மேலும் டிசம்பரில் அதிக இறக்குமதி அளவுக்கு மத்தியிலும் கடந்த மாதம் முதல் கொள்கலன் அனுமதியை துறை துரிதப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மன்னாரில் தூண்களை அடாவடியாக அகற்றியதாக மன்னார் நகரசபையின் முதல்வர் மீது முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் தெரிய வருகையில் மன்னார் கீரி பகுதியில் தனியார் போக்குவரத்து பாதை எல்லையில் தூண்கள் அமைக்கப்பட்டுள்ளன. குறித்த தூண்கள் அமைக்கப்பட்ட பகுதிக்கு மன்னார் நகரசபை முதல்வர் டேனியல் வசந்தன் சென்றார். அங்கு சென்ற அவர் உடனடியாக அந்த தூண்களை அகற்றியுள்ளார். ஆனால் குறித்த பகுதி நகரசபைக்கு சொந்தமில்லை என்று அந்த பகுதி மக்கள் தெரிவித்தனர். இதையடுத்து நகரசபைக்கு சொந்தமில்லாமல் அமைக்கப்பட்ட தூண்களை அடாவடியாக அகற்றியதாக மன்னார் நகரசபை முதல்வர் டானியல் வசந்தன் மீது உள்ளூராட்சி அதிகார சபையிடம் முறைப்பாடும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஜனாதிபதி மீது நாம் நம்பிக்கை வைத்துள்ள போதிலும் அந்த நம்பிக்கை நடைமுறைக்கு வருமா இல்லையா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் பானா சத்தியலிங்கம் தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் வடமாகாண விஜயம் தொடர்பில் கருத்து வெளியிட்ட போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். கடந்த காலங்களில் வடக்குக்கு வருகை தந்த ஜனாதிபதிகள் தமிழ் மக்களின் சொத்துக்களை அழித்தவர்களாகவும் அவர்களை காணாமலாக்கி இடம்பெயர காரணமானவர்களாகவும் இருந்ததால் மக்கள் மத்தியில் வெறுப்பு ஏற்பட்டது. இந்த தலைமுறை ஜனாதிபதிகளின் கொடூரமான முகத்தை பார்க்கவில்லை. ஆனால் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் அந்த கொடூரமான முகம் இருப்பதாக நான் கூற வரவில்லை. இளம் துடிப்பான நல்ல விடயங்களை பேசும் ஜனாதிபதியாக அவர் இருக்கிறார். எங்களுக்கும் அவர் மீது நம்பிக்கை இருக்கிறது. நாட்டை முன்னேற்றுவார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அந்த நம்பிக்கை நடைமுறைக்கு வருமா இல்லையா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் என்றும் அவர் இதன்போது தெரிவித்தார். மேலும் ஜனாதிபதியின் வடக்கு வருகை குறித்து பத்திரிகை வாயிலாக தாம் அறிந்ததோடு அதிகாரப்பூர்வமான அழைப்புகள் எதுவும் விடுக்கப்படவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். கனடாவின் எட்மண்டன் நகரத்தின் வடக்கே உள்ள நெடுஞ்சாலையில் செவ்வாய்க்கிழமை இரவு இடம்பெற்ற விபத்தில் ஐந்து வயது சிறுமி உயிரிழந்தார். மேலும் மூவர் காயமடைந்த சம்பவம் தொடர்பில் ஒருவர் மீது குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக கனடிய காவல்துறையினர் தெரிவித்தனர்.